சமீபத்திய ஒரு வீடியோவில் பேசிய திரு ரங்கராஜன் அவர்கள் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் பற்றியும், டெல்லி மேலிடம் அவருக்கு கொடுத்திருக்கும் அசைன்மெண்ட் பற்றியும், மேலும் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் annamalaiயின் தேவை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பற்றியும் மிகவும் தெளிவாக எடுத்துரைத்து பேசியுள்ளார். இதோ அந்த வீடியோ.
என்ன ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஏதோ சொல்ல போகிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், ரொம்ப நாளாக என்னுடைய கனவு மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள், அதாவது பாஜக முன்னாள் தலைவர், தமிழகத்தின் தலைவர் திரு annamalai பற்றிய எனது பார்வை. அவரை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நான் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வரேன். பல தகவல்களை அவரை பற்றி படிச்சிருக்கேன், வீடியோக்களை பார்த்துருக்கேன், அவருடைய பேச்சுக்களை கேட்டிருக்கேன். அப்பப்போ கேட்கும்போது கேட்கும்போதெல்லாம் எனக்குள்ளேயே ஒரு அனாலிசிஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படிப்பட்ட மனிதர் இவர், இவர் எந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் அகில இந்தியாவிற்கும் மிகப்பெரிய சாதனையாளராக வரப்போகிறார் அப்படிங்கிறத தான் அந்த ஆங்கிளில் தான் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொன்ன ஒரு வார்த்தை, அவரை பற்றி பல செய்திகளை சொன்னேன். சொல்லிட்டு அந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக நான் சொன்னது, அவர் வந்து ஒரு பேன் இண்டியா லீடர். அதிலிருந்து தொடர்ச்சியாக விஷயங்களை அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலுமே அந்த செய்திகள் எல்லாமே எப்படி வரும்னா, மற்ற பல வீடியோவில் அவரை பற்றின செய்திகளாகவே இருந்தது. எனக்கு அது வந்து ஒரு திருப்தி இல்லை. அவரை பற்றி தனியாகவே வீடியோ போடணும். தனியாக வீடியோ போடணுன்னாக்க பார்வையாளர்களோ சார் அஞ்சு நிமிஷத்தில் போடுங்க, ஆறு நிமிஷத்தில் போடுறீங்க. எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதை பற்றின முழு விவரத்தையும் சொல்லணும். அந்த விஷயம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், நல்ல புரிதல் ஏற்படணும். அதன் பிறகுதான் அதனுடைய தாக்கத்தையோ அந்த தாக்கத்தினால ஏற்படக்கூடிய பயன்களை பற்றியோ நம்ம நினைக்க முடியும். annamalai ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல லீடர், முடிஞ்சு போச்சு ரெண்டு சென்டென்ஸில். அது எனக்கு திருப்தி கிடையாது. ஏன்னா அவ்வளோ விஷயம் நான் சேகரித்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக உட்காந்து பேசி எல்லாம் பேசின போது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து அவருடைய பேசிக் கேரக்டர், அதை பற்றி, அதன் மூலமாக அவர் மக்களோட எப்படி இணைந்திருக்காரு, எப்படி இது பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர் எப்படி பாப்புலர் ஆனார், மக்களால் எப்படி அங்கீகரிக்கப்பட்டார், கைவிட்டுட்டாங்க ஒரு சிலர், அது வேற விஷயம், அங்கீகரிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் களம் எப்படி இருக்கும், அதில் எந்தெந்த மாதிரி எதிர்ப்புகளை சமாளிச்சிருக்காரு, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு, எப்படி அரசியலை ஒரு அணுகுமுறை அவருடைய இது இருக்குது. இது நான்காவது பாயிண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்ததா மீடியாவை அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு. ஏன்னா மிகப்பெரிய சவால் அது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய சவால். எப்படி மோடி அவர்களுக்கு அகில இந்திய அளவுல மீடியா ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு ஆக இருக்கோ, அதே மாதிரிதான் இங்கேயும்.
நானே கை கட்டி நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கேனா? ஒரு மனிதனுக்கு அறச்சீற்றம் இருக்கணும். நீங்க என்ன வேணாலும் கேட்பீங்க, காமெடி மாதிரி நான் பதில் சொல்லி என்ன கை தட்டி நான் மக்கள் சிரிக்கிறக்காங்க பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோம். This are all serious business. என்ன வேலையெல்லாம் வந்து பிரஸ் மீட் பண்ணிட்டு இருக்கோமா? பதினாறு மணி நேரம் ஃபிளைட்ல வந்து வேலையெல்லாம் பேசிட்டு இருக்கேனா? பிரஸ் மீட் நான் கூப்பிட்டேனா உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பிரஸ்ல பேசிட்டு இருக்கேன்.
ஸோ தமிழ்நாட்டில் மீடியாவோட அவர் எப்படி இருக்கார், ஐந்தாவது பாயிண்ட் என்னை பொறுத்தவரைக்கும். அதற்கப்புறமா உள்குத்து அப்படிங்கிறத பல தகவல்களை சேகரித்து வச்சிருக்காங்க. சாதாரணம் தான், அதுக்காக நம்ம வந்து யாரையும் திட்ட வேண்டிய அவசியமும் அது இல்லை. அதனாலே ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யணும்னா நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் இவரை விட நம்ம எப்படி முன்னேறது அப்படிங்கிறத பார்க்கத்தான் பார்ப்பாங்க. அது வந்து அரசியல்ல வந்து ரொம்ப வஞ்சகம் அதிகமாக இருக்கிறது. அந்த உள்குத்தை பற்றி ஆறாவது பாயிண்ட். கடைசியா என்ன சொல்ல வரேன் போறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு அவரு முதலமைச்சரா ஏன் தேவை அப்படிங்கிற ஆங்கிள் என்னுடைய பார்வையை நான் சொல்ல போறேன் நான். ஸோ இதை வந்து பார்வையாளர்கள் அடிக்கடி கேட்டுக்கிற மாதிரி சின்ன சின்ன வீடியோவா உங்க கூட ஷேர் பண்ணணும். இதுல சில வீடியோக்கள் கொஞ்சம் லெங்க்தியாக தான் இருக்கும். என்னுடைய பரிபூர்ண நம்பிக்கை நீங்க முழுமையா ஆதரவு கொடுத்து பார்ப்பீங்க அப்படிங்கிறது. annamalai சார் வந்து சார்னு சொல்றதை விரும்ப மாட்டேன். ஏன்னா அதனுடைய முழுமையான அர்த்தம் ஸ்லேவ் ஐ ரிமைன் அப்படின்னு ஆயிடும். அவரும் யாருக்கும் அந்த மாதிரி இருக்க போறது கிடையாது. அவர் யாரையும் தனக்கு அடிமையா இருக்கணும்னு விருப்பப்படவும் மாட்டார். அதனால annamalai அவர்கள் இல்லைன்னா annamalai ஜி அந்த மாதிரி தான். annamalai அவர்கள் வந்து நான் கவனிச்ச வரைக்கும் தனக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருக்காரு. அது எந்த மாதிரி கொள்கை அப்படின்னா ரெண்டு வார்த்தையில சொல்லிடலாம். தேசியம், தெய்வீகம். சார் இது வந்து தேவர் அவர்களுடைய கொள்கை இருக்கட்டும், அது சுபாஷ் சந்திர போஸனுடைய கொள்கையாகவும் தான் இருந்தது. அந்த கொள்கையில அவர் உறுதியா இருக்கார், பாடு உறுதியா இருக்கார். முதல்ல தமிழரா இருக்காருன்றார், அடுத்தது நான் இந்தியன் அப்படிங்கிறார். அந்த கொள்கையை அவர் எப்படி நம்புறாரு அப்படின்னா, அதை வந்து தன்னுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா உறுதியா இருக்காரு, நேர்மையா இருக்காரு, அறம் சார்ந்து இருக்காரு, பொய்யா கபட நாடகம் ஆடாம இருக்காரு. அதனால அவர் என்ன சொல்றாரு அடிக்கடி அப்படின்னா, எனக்குன்னு சில கொள்கைகள் இருக்குங்கண்ணா, நான் அதுல உறுதியா இருக்கேங்கண்ணா, அதை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், அதுல கொஞ்சம் இறங்கி வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்றாரு. இதை வந்து எந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்மள மாதிரி மக்கள் உணரலாம் அப்படின்னா, கூட்டணி அமைக்கும் போது இருந்த பல சங்கடங்கள். இந்த கூட்டணியை பத்தி பலரும் பலவிதமான விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதுவும் annamalaiன்னு வரும்போது கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க, வச்சுட்டு போறாங்க. அவருக்கு தெரியும். அந்த சமயத்துல கூட்டணிக்கு முன்னாடி அவருடைய நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையோ இல்ல லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் சொல்லக்கூடிய பஞ்சாயத்து எலெக்ஷன் அதில் இல்லாம கார்பரேஷன் அதில் இப்ப கூட்டணியில முதன்மையாக காண்பிக்கப்படக்கூடிய ஒரு கட்சிக்கு எதிராகத்தான் அவர் பேசினார், அதாவது ஏஐஏடிஎம்கே. அப்ப வந்து மக்கள் உடனே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்க கொள்கை கொள்கைன்றீங்க, அதுவும் குறிப்பா ஊழலுக்கு எதிரான உங்களுடைய நிலைப்பாடு ரொம்ப உறுதியாக இருந்தது. டிஎம்கேக்கு ஃபைல்லாம் வெளியிட்டீங்க. ஒரு சில காலகட்டத்துல ஏடிஎம்கே மேல கூட அந்த மாதிரி ஊழல் ஃபைல் வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது, நீங்களும் குறிப்பால உணர்த்திருக்கீங்க. ஆனா இப்ப போய் அதே கட்சியோட சேர்ந்திருக்கீங்க. அங்கதான் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கொள்கைக்கு ஒத்து போகல, அதனால நான் என்ன சொல்றேன் செய்யறேன் அப்படின்னா, எனது மனசாட்சி ஒப்புக்கொள்ளாத விதத்தில் சில நடவடிக்கைகளை நான் ஈடுபட வேண்டியிருக்கு, அதுக்கு நான் என்னுடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கேன் அப்படின்னு. அது ஒரு பாயிண்ட்.
இந்த மாதிரி தன்னுடைய நிலைப்பாட்டை வெட்ட வெளிச்சமா எந்த ஒளிவு மறைவும் இல்லாம அவர் மக்கள்கிட்ட எடுத்து சொன்னதையே ஒத்துக்கிட்டாங்க. இதே வேற யாராவது இருந்தாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, அப்பனா நீ பதவிக்காக இருக்க. அந்த கேள்வி வரும்போதுதான் என்ன தோணுதுன்னா, அவர் பதவியை விட்டுட்டு வந்துதான் இந்த வார்த்தையை சொன்னாரு. அந்த பதவிக்கான ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு அடிக்கடி. பதவிங்கிறது வந்து வெங்காயம், வெங்காயத்தை உறுத்தி பார்த்தால் ஒன்றும் இருக்காது, பதவி ஒன்றும் கிடையாது.
பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன். அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுண்ணே. என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்?
அவர் பதவியில தமிழ்நாடு பிரசிடெண்டா இருக்கட்டும், இல்ல சாதாரண இன்னைக்கு ஒரு காரியகர்த்தாவா இருக்கட்டும், அன்னைக்கு பிரசிடெண்டா இருக்கும்போது எந்த மாதிரி முன்னெடுப்புகளையும் பரப்புரைகளையும் தன்னுடைய கொள்கை சார்ந்து இருந்தாரோ அதுல ஒரு இம்மி அளவு கூட அவர் குறையல. அதே எஃபெக்டிவ் டாக்கிங் அப்படின்றாங்களே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. எஃபெக்டிவ் ஆக்ஷன், ப்ரோ ஆக்ஷன், இதுதான் அவருடைய கொள்கை பற்றிய எனது புரிதல். அரசியல்ல என்ன ஆகும் அப்படின்னா, சில விட்டு கொடுத்தல் இருக்கத்தான் இருக்கும். உதாரணமா எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, சில அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுகளை நாம எதிர்நோக்கி போகும்போது, இலக்கை நோக்கி போகும்போது விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாயிடும். அதுக்கு அடுத்ததா என்னன்னா, அனுச அனுசரித்து போவது. இது ஒரு தலையாய குணமா இருக்கணும். அதுக்கப்புறம் பொறுத்து போவது. யாருகிட்ட வந்து இலக்கு நிர்ணயம் ஆயிடுச்சு, அதன் மூலமாக என்னுடைய கொள்கையில எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, அதுல எந்த விதமான டைல்யூஷனும் கிடையாது அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா அந்த இலக்கை அடைவதற்கான இந்த குணநலங்களை ஃபாலோ பண்றதுதான் ஒரு திறமையான, சாதுரியமான, சாணக்கியத்தனமான அரசியல்வாதிக்கு அழகு. அதை அவர் வெளிப்படையா ஒத்துக்கிட்டதுனாலதான் பசப்பு வார்த்தையெல்லாம் கிடையாது. இல்லைங்க அது என்னங்க வந்து அரசியல்ல நிரந்தர நண்பன் கிடையாது, நிரந்தர எதிரி கிடையாது, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லல. நேரடியா சொல்றாரு, என் கொள்கைக்கு ஒத்து போகலைங்க, ஆனா வேற வழி கிடையாதுங்க, இன்னைக்கு இலக்கு இந்த மாதிரி இருக்கு. இதை வந்து பல பேர் பல விதமா சொல்லியிருக்காங்க. நான் எப்பவுமே இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் அரசியல் பத்திய புரிதலுக்காக யாரை ஃபாலோ பண்ணுவேன்னா, துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமியை தான் ஃபாலோ பண்ணுவேன். அவருக்கு இருக்கிற அந்த தெளிவு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் அப்படி இருந்ததா தெரியல. அதாவது அலஸ் அரசியல் அலசல் மற்றும் ஆலோசனையில அவர் அடிக்கடி அதான் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு கொலகாரனை விட பிக் பாக்கெட்காரன் பெட்டருங்க. ஸோ சோ அவர்கள் அந்த மாதிரி சொல்லுவார். அப்ப இலக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு உதாரணத்தோட நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் என்னுடைய பார்வையை சொல்றேன். எப்படின்னா, பாஜகவுக்கு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அதை எப்படியாவது இந்தியாவோட இணைக்கணும். ஆனா பாஜக அங்க ஆட்சியில இருந்தா தான் அங்க உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது தெரியும். எப்படி கொள்கை ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் People Democratic Party P D P Mehbooba Mufti அவங்களுடைய பார்ட்டிக்கும் ஒத்தே போகாது, நேர் எதிர். சரி, என்ன செய்யறது, இருந்தாலும் ஒத்து போற மாதிரி எடுத்துக்கொண்டு உள்ள போனாங்க. உள்ள போனதுக்கு அப்புறமா தான் அங்க இருக்கிற அத்தனை விஷயமும் தெரிய வந்தது. தெரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் எப்படி இந்த முன்னூத்தி எழுபதையும் முப்பத்தைந்து ஏவையும் நீக்குவது என்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டது. ஏதோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உடனே நீக்கிட்டான்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் அதற்காக திட்டமெல்லாம் தீட்டி உள்ள போய் இருந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். எட்டு வருடங்கள் அதே மாதிரி, எட்டு என்னன்னு தெரியல, அது நம்பர் ஒரு மாதிரி கோஇன்சிடென்ட் ஆகுது. அஜித் தோவல் அவர்கள் பாகிஸ்தான்ல இஸ்லாமியராகவே நடந்திருக்காரு. நான் சொல்றது இஸ்லாமியரா நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா எல்லா விதத்திலும் நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அதை எந்தெந்த மாதிரி அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காரு அவர். அதுக்கு அப்புறமா தான் அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவர் சார்ந்த மதம் சார்ந்த கொள்கைகளை நீர்த்து போக வச்சுட்டாரா? கிடையாது. இப்ப annamalai அவர்களும் அதே மாதிரிதான். அரசு இப்ப இருக்கிற அரசை தூக்கி எறியணும், அதுக்கப்புறம் நம்ம அரசுக்குள்ள போகணும், அதுக்கப்புறமா தான் அந்த மெஷினரியை கையில் எடுக்கணும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. அதனால அவர் என்ன சொல்றாரு, டெல்லியில இருக்கிற தலைவர்கள் சில தீர்மானங்களை எடுத்திருக்காங்க, அதை நான் முழுமையா ஃபாலோ பண்றேன், அதை எதிர்த்து நான் செயல்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய கொள்கையும் நான் சார்ந்திருக்கிற கட்சியும் சரிசமமா தான் இருக்கு, ஒத்து போகுது. சில டீவியேஷன்ஸ் இருக்கும், அதுல இருந்து விலகி சென்று மீண்டும் பாதையில வரணும். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு நான் கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறேன். இது எப்படி அப்படின்னா, நல்லா கவனிங்க. எனக்கு தே தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணம். ஒரு ட்ரெயின் இருக்கு. இந்த ட்ரெயின் என்ன பண்ணும்னா, ஸ்டேஷன் உள்ள வரும்போது தன்னுடைய மெயின் பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற பாதையில வரும். அப்போ ஸ்லோ டவுன் ஆகும், வேகம் குறையும். திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா, அந்த துணை பாதையிலிருந்து திருப்பி மைய மைய பாதைக்கு வந்து அங்கிருந்து அப்படியே திருப்பி தன்னுடைய ஜேர்னியை தொடரும், பயணத்தை. அந்த மாதிரி மாறும்போது நிறைய உரசல்கள் இருக்கும், நிறைய சத்தங்கள் இருக்கும், கண்டிப்பா வரும். எப்பேற்பட்ட டெக்னாலஜி, the best டெக்னாலஜின்னு சொன்னா கூட கிரிக் கிரிக் கிரிக்னு ஏதாவது ஒரு சத்தம் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பாதை மாறும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா தான் போகும். ஒரு தரம் முழுமையான பாதை கிடைத்து விட்டதுக்கு அப்புறமா எடுக்கும் பாருங்க வேகம், கையில பிடிக்க முடியாது யாராலையும். ஏன் எப்படி annamalaiயினுடைய இப்ப இருக்கிற நிலைப்பாட்டை பாக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரிதான். அவர் வந்து ஒரு இலக்குக்கு வந்திருக்காரு. இது வந்து தற்காலிக இலக்கு. அதுல சில ஆரவாரங்கள் இருக்கும், சில சத்தங்கள் இருக்கும், சில ஆசாபாசங்கள் இருக்கும். அதெல்லாம் அந்த கிரிக் கிரிக் கிரிக்னு சத்தம் வருது, அதுக்கு சமானம். இப்ப அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, சமீபத்துல அவர் கொஞ்சம் ஏதோ அரசியல் இருந்தே அவர் போயிட்டாரு, அப்பா annamalai விலகிட்டாருப்பா அரசியல்ல இருந்து அப்படின்னு பெருமூச்செல்லாம் விட்டாங்க நிறைய பேர். அப்ப அவரு என்ன சொன்னாரு, இல்லைங்கண்ணா இந்த மாதிரி தலைமை ஒருத்தர்னு இருக்கும்போது நான் அதிக பிரசங்கித்தனமா பேசுறதுக்கு தவறு. இப்ப ஆனா எப்படி வந்திருக்காருன்னா, அடிச்சு ஆடணும். இப்ப இருக்கிற ஆட்சியை அகற்றியே ஆகணும். மெயின் பாதைக்கு வந்தாச்சு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர் தலைவராக இருக்கட்டும் இல்லை தொண்டராக இருக்கட்டும், எப்பவும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுவார். தலைவராக இருக்கும்போது மக்கள்கிட்ட அவர் எப்படி எடுத்து பேசி எடுபட்டாரோ அதே மாதிரி இப்ப தொண்டராக இருக்கும்போது எடுபடுகிறார். இதுதான் முக்கியமான விஷயம். எங்க கொள்கையில விட்டு கொடுத்துட்டாரு அவரு? இதெல்லாம் டெம்பரரி அப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். சிறு சிறு தடங்கல்கள், மோடி அவர்கள் பார்க்காத தடங்கல்களை யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி தான். இப்ப அவர் அடிச்சு இறங்கி ஆடுறாரு, அப்படியே திறமையாக கையாளுறார். இன்னும் முன்ன விட ஸ்ட்ராங்கா விமர்சனங்களை வைக்கிறாரு, விவாதங்களை எடுத்து சொல்றாரு. மக்கள் இப்ப பழைய annamalai வந்துட்டாரு அப்படின்னு பேசுறாங்க. அப்ப பழைய annamalaiனா என்ன அர்த்தம்? அவர் எங்கேயும் போல, பாஜக annamalai தான். அதுக்கு நடுவுல என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் அரசியலேருந்து விலகிட்டாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, விஜய் கூட போக போறாரு, அவரோட போக போறாரு. சீமான பாராட்டி ஒரு மீட்டிங்ல பேசினார், அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவாங்க. விட்டா இவங்க ஸ்டாலின் கூட இந்த கூட்டு சேர்ந்து உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிட்டு இவர் வந்து அழகு பார்ப்பாருன்னு சொல்ற லெவலுக்கு கூட இறங்கியிருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு பிடிச்சது காசிப்பு தானே. ஆதாரம் இருக்கோ இல்லையோ காசிப்பிங் அடிச்சு விட வேண்டிதான். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய கொள்கை ரீதியான எனது பார்வை. இதுக்கு அடுத்த வீடியோவில் மக்களோட அவர் எப்படி போறாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நான் இதை சின்ன சின்ன வீடியோவா எதுக்காக போடுறேன்னா, அப்பதான் நீங்களும் அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு கோபம் வரும் எல்லாருக்குமே. சார் அதெல்லாம் இல்லை சார், அவர் வந்து தலைவர் பதவியிலிருந்து எடுத்தது தப்பு தான் அப்படி நினைக்கக்கூடாது. எதனால அப்படின்னா, அந்த கட்சிக்கு ஒரு சில கோட்பாடுகள் இருக்கு. மூணு வருஷம் தான் ஒரு தலைவர், அதுக்கப்புறமா வேற யாராவது வருவாங்க. அவரே சொல்றாரு, நான் பர்மனண்டா தலைவரா இருக்கணும் ஆசையே கிடையாது, நான் வந்து மென்டர் ஆயிடுவேன், என்ன மாதிரி பல தலைவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய தலையாய இலக்கு அப்படின்னு சொல்றாரு அவரு. அவரே சொல்லியிருக்காரு பல தரம்.
பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமா? பதவிங்கிறத நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்துட்டா லெட்டர் பேட் போடுறக்கா அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது. நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி தான். இன்னைக்கு அதான் சொல்ல போறேன். என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சு தான் நீங்கள் நான் வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே என் நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவாங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன்.
அப்ப அப்படி இருக்கும்போது நான் பர்மனண்டா இருக்கணும்னு எப்படி ஆசைப்படுவார்? அதுதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால அவர் இப்ப வந்து பதவியில இல்லை அப்படிங்கிறதுக்காக நாம கோவப்படுறது, ஏன்னா நம்மளுடைய கோபங்கள் எனக்கே முதல்ல கொஞ்சம் வருத்தமா இருந்தது, என்னடா இது நல்ல டயத்துல போய் இவர் இந்த மாதிரி எடுத்துட்டாங்களே அப்படிதான் தோணுச்சு. அதுக்கப்புறமா நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி அவருடைய நடவடிக்கையை வச்சு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுல அவர் எப்படி இருக்காருன்னா நேர்மையா வந்து ஒத்துக்கிறாரு, நான் என்னுடைய கொள்கைக்கு விட்டு கொடுக்கலங்க, ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு அவர். அதுதான் நான் சொன்னது, அனுசரித்து போவது, விட்டு கொடுப்பது, பொறுமையாக இருப்பது, இந்த மூணும் ரொம்ப முக்கியமான குவாலிட்டி. யார் மேலேயாவது ஒரு நல்ல அன்பு அது மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு விட்டு கொடுக்கறதும் பொறுமையாக இருக்கிறதும் அனுசரித்து போகிறதும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அவருக்கு தமிழக மக்கள் மேலே அன்பு அதிகம். இந்த தமிழ்நாடு குட்டிச்சோரா ஆகக்கூடாதுங்கிற அக்கறை அவருக்கு இருக்கு. அதே மாதிரி அவர் மோதிய தலைவரை ஏற்று பர்மனண்டா வச்சிருக்காரு. அப்படிலாம் பார்க்கும்போது நாம ஒன்றும் அதை அனாவசியமா போட்டு உழப்பி அடிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருவார், அவருக்கான உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படும். அது சில சமயம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி நடுவில் வந்துட்டு போகும். சில சமயம் ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக்கர் வரும், சில சமயம் ஒன்று ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர் வரும். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இந்த இடத்துல அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ரயில் தடம் மாறிடுச்சு சார் அவ்வளோதான் அப்படின்னு பார்க்காம, ரயில் தடம் மாறி நிறுத்தப்பட்டு தேவையில்லாத லக்கேஜை இறக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சரியான பாதைக்கு வந்து கெயின் மொமெண்டம் அப்படின்னுவாங்க ஃபிசிக்ஸில். அந்த மாதிரி தேவையில்லாத லக்கேஜ் எதுன்னு உங்களுக்கே தெரியும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி பாருங்கள் அதை. ஸோ பல என்னுடைய பார்வையை நான் தெரிவிச்சிட்டேன். ஸோ உங்கள் பார்வையை உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் மேலும் பல தகவல்களை உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.